அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். நான்மணிக் கடிகை பதிவேற்றம் 101, செய்யுள் 99. ஏரி சிறிதாயின் நீரூரும் இல்லத்து வாரி சிறிதாயின் பெண் ஊரும் மேலை தவம் சிறிதாயின் வினை ஊரும் ஊரும் உரன் சிறிதாயின் பகை. ஏரி பெரிய கரைகள் இல்லாமல் சிறிதாக இருந்தால் வந்து சேருகிற நீரெல்லாம் வெளியிலே வழிந்து போய்விடும். வீட்டிலே கணவனுடைய வருவாய் குறைய ஆரம்பித்தால் வீட்டில் இருக்கக்கூடிய மனைவி அவனை வரம்பு மீறி பேசுவாள். முன் நாம் செய்த தபமாம் குறைந்து போனால் தீவினைகள் வந்து சேரும். ஊரினுடைய வலிமை குறைந்து போனால் பகைவர் வந்து அந்த ஊரை வென்றிடுவர் என்று சொன்ன செய்யுள் இந்த செய்யுள். ஏரி என்பது குளத்தை காட்டிலும் பெரிய நீர்ப்பரப்பு உள்ளது. அவ்வளவு பெரிய நீர்ப்பரப்பு உள்ளதற்கு ஏற்றவாறு கரைகள் அமைந்திராவிட்டால் உள்ளே இருக்கக்கூடிய நீர் வழிந்து வெளியிலே போய் நீர் வற்றிவிடும், ஏரி வற்றி போய்விடும். ஒரு குடும்பத்திலே தலைவனுடைய வருமானம் தான் முக்கியமானது என்பதனாலே அவனுக்கு மரியாதை அதிகம். அவனுடைய வருமானம் குறைய தொடங்கினால் வீட்டில் உள்ள அவனுடைய மனைவியே அவனை இகழ்ந்து பேச துவங்குவாள். அதே போலதான் தவத்தின் அளவுதான் நமக்கு நல்வாழ்க்கை என்பதன் அடிப்படையில் முன் நாம் செய்த தவம் குறையத் தொடங்கினால் நம்மை தீவினைகள் சூழத் தொடங்கும். ஊர் என்பது ஒற்றுமையாக இல்லாவிட்டால் வெளியிலே இருந்து வரக்கூடிய பகைவர்கள் அந்த ஊரை வெற்றி கொள்வர் என்று சொன்ன செய்யுளை பார்த்தோம். மீண்டும் செய்யுள். ஏரி சிறிதாயின் நீரூரும் இல்லத்து வாரி சிறிதாயின் பெண்ணூரும் மேலை தவம் சிறிதாயின் வினை ஊரும் ஊரும் உரன் சிறிதாயின் பகை. நன்றி, வணக்கம்.